Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் மூலிகைகளை வைத்து மும்மூர்த்திகளை உபாசனை செய்வது எப்படி என்பதனையே இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முதலில் நீங்கள் மூலிகையினுடைய பயன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். உபாசனை செய்வது நல்லதா அல்லது மூலிகைகளை வைத்து உபாசனை செய்வது நல்லதா என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மூலிகை என்பது தெய்வத்திற்கு பிடித்தமான பொருள். அது இருந்தால் அந்த தெய்வமானது அங்கு வரும். உதாரணமாக உங்களுக்கு புரியும்படி சொன்னால், உங்களிடம் ஒரு குழந்தை இருக்கின்றது. மற்றவர்கள் அதனை அந்த குழந்தைக்கு பிடித்தமான பொருளை காட்டி அழைத்தால் அந்த குழந்தையானது அங்கு சென்றுவிடும். ஆனால் அந்த குழந்தை அங்கு சென்ற பிறகு அந்த குழந்தையை திட்டினாலோ அல்லது வேறு ஏதாவது துன்புறுத்தினாலோ அல்லது அந்த குழந்தைக்கு பிடித்த பொருளானது அங்கு ஏதேனும் சேதம் அடைந்தாலோ அந்த குழந்தையானது மறுபடியும் உங்களிடமே வந்துவிடும் அல்லவா? அதே போன்றுதான் மூலிகையும் வேலை செய்யும். நாம் இருக்கும் இடத்திற்கு தெய்வத்தை அழைத்து நமக்கு உதவி செய்வதற்காகவே தெய்வத்தை அழைக்கின்றோம். இந்த மூலிகைகளை நீங்கள் வைத்து கொண்டிருந்தால் உங்களிடம் தெய்வம் வரும். ஆனால் நீங்கள் அந்த மூலிகைகளுக்கு சரியாக பயன்படுத்தாமல் அனைத்து விதமான அலட்சியங்களையும் செய்து கொண்டிருந்தால் உங்களுடைய தெய்வமானது உங்களை விட்டு மறுபடியும் சென்றுவிடும். ஆனால் நீங்கள் சாதாரண உபாசனை எடுத்தால் உங்களுக்கு பக்குவத்தை கொடுத்து அதன் பின்னரே தெய்வம் வரும். அதனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உபாசனை தெய்வம் உடன் வரும். ஆனால் மூலிகை உபாசனை செய்தால் அந்த மூலிகையானது பயனுடன் இருக்கும் வரைதான் அந்த தெய்வமானது உங்களிடம் இருக்கும். மூலிகைகளுக்கு சாப நிவர்த்தி செய்யும் முறையையும் மற்றும் உயிர் கொடுக்கும் முறையையும் நமது சேனலில் பதிவிட்டுள்ளோம், பார்த்து தெரிந்து கொள்ளவும். இப்பொழுது பார்க்கக்கூடிய பதிவில் மூலிகைகளை வைத்து மும்மூர்த்திகளை உபாசனை செய்வது எப்படி என்பதனை பார்ப்போம். மும்மூர்த்திகள் என்றால் ஈசன், பிரம்மன், மகாவிஷ்ணு ஆவார். இவர்கள் மூவரையும் ஒரே ஒரு மூலிகையினால் நீங்கள் அடையலாம். வேறு எந்த ஒரு மந்திரமும் தேவையில்லை. இவர்கள் உங்களுக்கு வசமாகி விட்டார்கள் என்றால் உங்களுக்கு ஈடு இணையே யாரும் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் முத்தொழில் செய்பவர்களுமே இவர்கள்தான். ஆக்கல், காத்தல், படைத்தல் போன்ற அனைத்து விதமான செயல்களை செய்பவர்களே உங்களுக்கு பலமாக இருந்தால் வேறு யாரால் உங்களுக்கு எந்த தீவினை செய்ய முடியும்? இவர்களை மட்டும் நீங்கள் வசமாக்கி விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு இந்த உலகில் கிடைக்காத ஐஸ்வர்யங்களும் இல்லை, இந்த உலகில் கிடைக்காத சக்திகளும் இல்லை. அனைத்து விதமான யோக கலைகளையும் இவர்களே உங்களுக்கு வழியாக நின்று கற்றுக் கொடுப்பதுடன் நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வதற்கான அனைத்து விதமான செயல்களையும் உங்களுக்கு அனுகூலமாக முடித்து வைப்பார்கள். அதற்கு முதலில் நீங்கள் ஒரு அரச மரம் இருக்கும் இடத்திற்கு சென்று தூய்மையாக பெருக்கி அதன் பிறகு ஆதிவாரமும் அஸ்த நட்சத்திரமும் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த அரச மரம் இருக்கும் இடத்திற்கு சென்று காப்பு கட்டி, அதாவது அந்த அரச மரத்திற்கு காப்பு கட்டி தீப ஆராதனைகள் செய்து அங்கு வடக்கு அல்லது கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து கொண்டு ஓம் மும்மூர்த்திகளின் மலர்பாதம் போற்றி போற்றி என்று உங்களால் முடிந்த அளவு உரு கொடுத்து அதன் பின்னர் அந்த அரச மரத்திற்கு வடக்கு முகமாக போகக்கூடிய வேரை சிறிது அளவு எடுத்து வந்து மூலிகை எடுக்கும் பொழுது உயிர் மூலிகைக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையாக வேலை செய்யும். அப்படி எடுத்து வந்து குளிச்சத்தில் போட்டு பூஜை அறையில் வைத்து அங்கு கூறிய அதே மந்திரத்தையே ஓம் மும்மூர்த்திகள் மலர்பாதம் போற்றி போற்றி என்று ஆயிரத்தி எட்டு உரு கொடுத்து அதன் பின்னர் நீங்கள் கட்டி கொள்வதனால் உங்களுக்கு மும்மூர்த்திகளின் கிருபை மிகவும் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு எதிரிகளும் யாரும் இருக்க மாட்டார்கள். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய நோய் பிணிகள் யாவும் விலகி ஓடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் அடையக்கூடிய சக்தியை உங்களுக்கு மும்மூர்த்திகள் கொடுப்பார்கள். ஆனால் நீங்களும் அதே எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நல்ல எண்ணத்துடன் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் நீங்கள் இந்த மும்மூர்த்திகள் வசியத்தை பயன்படுத்தினால் உங்களுக்கும் அனைத்து விதமான சித்திகளும் கிடைத்து சித்தர்களாக மாறுவதற்கும் கூட இது வழிவகுக்கும். அவரவர்கள் பயன்படுத்துவதிலே இது உள்ளது. இது சித்தர்களாலும் பழங்கால குருமார்களாலும் கூறப்பட்ட வித்தையாகும். இதனை யாரும் இழிந்து பேசவோ அல்லது இதனை பயன்படுத்தாது இது நடக்காது என்றோ கூறாதீர்கள். நடக்கும் என்று முழுமையாக நம்பி செய்பவர்களுக்கே இது பலிதமாகும். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இந்த பதிவில் ஏதேனும் புரியாமல் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு இது போன்று பதிவு ஏதேனும் தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.